அம்மாயி, அம்மாயி, ஏ ஆத்தா, எங்க போயிட்டு இருக்க?
தண்ணி எடுக்க போறேன்.
உனக்கு செய்தி தெரியுமா?
என்னடி வலிமையில?
நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. அழகுனா அழகு, அம்புட்டு அழகு. ஆழம் கரிச்சி ஆரத்தி எடுக்கணும், வா. வள்ளி, ஐயோ பேசிட்டு இருக்க நேரம் இல்லாதா, வா. ஐயரே ஐயரே, உங்களுக்கு தெரியுமா செய்தி? நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.
அப்படியா? ஜோசியும் முடியல, சில்லறையும் வாங்கல.
ஐயோ அது அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல வாங்க.
சரி
செட்டியாரையா, செட்டியாரையா, நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள.
என்ன வள்ளிமயில?
பெரியப்பா,
என்ன வள்ளிமயிலே, ஏன் இப்படி மூச்சரைக்க ஓடியார?
அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள சோபரசம், வந்து பாருங்களேன்.
அப்படியா?
பாருங்களேன்.
யோ தள்ளியா, இது அப்புறம் பாத்துக்கலாம். பாதியிலே நிறுத்த கூடாதுங்க.
கோச்சுக்கிறாதீங்க, நான் குட்டில இருந்து வளர்த்த அன்னக்கிளி முத முதலா குட்டி போட்டிருக்கு. அந்த சந்தோஷத்துல ஊரை கூட்டி போட்டேன்.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை. ஊர்ல இல்லாத பேட்டின்னு உனக்கு இவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கால உங்க அம்மாயி பொண்ணாட்டா, அவளை சொல்லணும்.
ஊரு சனம் முச்சுடும், உன்னை ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்து புட்டேன், கெடுத்து புட்டேன்னு என்னை கரிச்சு கொட்டுதுங்க.
ஒய்யார கொண்டையில தாழம் பூவா, அதுக்குள்ள இருக்கிறது ஈரம் பேனா. அது மாதிரி அவன் அவன் வீட்டுல ஆயிரத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவளை பத்தி பேசுறதே இந்த ஊருக்கு பழப்பா போச்சு.
ஊருக்குள்ள சொல்றதும் நெசந்தாண்டி. உன்னை நான் ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்.
ஆமா, என்ன பன்னீர்ல குளிப்பாட்டி பஞ்சு மெத்தால படுக்க வச்சு வளர்த்துப்பட்ட, அதான் சொல்றேன்.
நான் என்னடி பண்றது, உன்னை பெத்து போட்டு உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் நிம்மதியா போய் சேர்ந்துருச்சுங்க. நான் என்னையும் காப்பாத்திக்கிட்டு மக வயித்துல பிறந்தவளாச்சேன்னு உன்னையும் காப்பாத்துறதுக்கு நான் எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா?
அம்மாயி, இல்ல இப்ப கூலிக்கு ஆடு மேய்க்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்குன்னு சொந்தமா ஆட்டை வாங்கி அந்த ஆட்டை வித்துப்பிட்டு மாடை வாங்கி அந்த மாட்டையும் வித்துப்பிட்டு நமக்குன்னு ஒரு சின்ன வீடு வாங்கி அதுல உன்னை உட்கார வச்சு நான் அழக பாக்கல, நான் உன் பேத்தி இல்ல.
ஆத்தாத்தோ, ஏண்டி வள்ளிமயிலு, வாசக்கதவை கிழக்க வைக்கலாமா மேக்க வைக்கலாமா?
முதல்ல ஆட்டை வாங்கு, அதுக்கப்புறம் வீட்டை பத்தி பேசலான்னு அது சொல்லுதம்மாயி.
அண்ணன் தம்பிகளே, ஐயாமார்களே, இது ஈரோட்டு போர்வை. ஈரோட்ல இருந்து இப்ப தார் ரோட்டுக்கு வந்திருக்கு. 25 ரூபா மதிப்புள்ளது. வெறும் 5 ரூபாய்க்கு தர்றேன். யார் வேணாலும் கேட்கலாம். கேளுங்க.
6 ரூபா, 7 ரூபா,
6 ரூபா, 7 ரூபா, 10 ரூபா.
10 ரூபா,
10 ரூபா ஒரு தரம், 10 ரூபா ரெண்டு தரம், 10 ரூபா மூணு தரம். இந்த போர்வை புடி, பணத்தை எடு.
இந்தாங்க.
இத பாருங்க. இத கல்யாணத்துக்கும் விற்கலாம், கச்சேரிக்கும் விற்கலாம். ஒரிஜினல் காஷ்மீர் ஜமுக்காலம். இதை எடுக்கிறவங்களுக்கு 2 போர்வை இலவசம். இலவசமா கிடைக்கிற 2 போர்வையை மனசுல வச்சுக்கிட்டு தைரியமா கேளுங்க. காஷ்மீர் ஜமுக்காலம் 100 ரூபா மதிப்புள்ளது. கேவலம் 10 ரூபா. 10 ரூபா,
20 ரூபா,
20 ரூபா, 20 ரூபா. 20 ரூபாய்க்கு மேல யாருமே கேட்கலையா?
பிரசிடென்ட் வேலாயுதம் பிள்ளைய மீறி வேற யாரையா கேப்பா?
ஐயா கட்டுப்படி ஆகாது. நான் வேணா 20 ரூபா கமிஷனை கொடுத்துறேன், ஆளை விடுங்க.
உன் கமிஷனை கொண்டு போய் கம்மாயில போடு. ஒழுங்கா ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் ஏலத்தை கூப்பிட்டுட்டு ஜபகாலத்தை கொடு.
நான் பெத்த காஷ்மீர் ஜமுக்காலம் 20 ரூபா ஒரு தரம்.
50 ரூபாய். தலியா தலியா.
ஓ நீயா?
யோ கண்ணாடி, இந்த ஊர்ல இந்த கார்மேக சேர்வையை தவிர உன்னை ஏத்து யாராலையா கூற முடியும்? யோ முட்டை, ஏலத்தை கூறியா?
ஜெய்.
யோ நீ என்ன மந்திரவாதியா?
ஏலம் தாங்க போடுறேன்.
போடு.
ஜெய் காஷ்மீர் ஜமுக்காலம். வல்லவனுக்கு வல்லவன் கேட்கிறார். 50 ரூபா ஒரு தரம்.
60, 75, 95.
70, 85, அப்ப 100.
100 ரூபா ஒரு தரம்.
நிறுத்தியா? 50 ரூபாய் கூட பெறாத ஜமக்காலத்தை ஏத்தி மாட்டி வச்ச பாத்தியா? மாட்டிக்க. ஏய், ஒருத்தன் நிக்க கூடாது. போங்கடா, போங்கடா எல்லாரும்.
100 ரூபா ரெண்டு தரம். 100 ரூபா.
யோ இரியா, யாராவது வந்து கூறுவாங்க.
யாருமே இல்லையா?
யோ இரியா வருவாங்க. யோ வாங்கப்பா.
100 ரூபா மூணு தரம். இந்தாங்க எசமானே, காஷ்மீர் ஜமுக்காலம் இலவச ரெண்டு போர்வை.
ஓ நீயே வழியும் சொல்லி கொடுக்குறியா? ஏலக்காரர, இந்த ரெண்டு இலவசம் தானே?
ஐயா எங்க அம்மா சத்தியமா இலவசம் தாங்க.
இதோட மதிப்பு என்ன?
இது 25, இது 25, ரெண்டையும் சேர்த்து 50.
இந்த வச்சுக்க, 50 ரூபா கொடு.
ஏங்க
ஒரு பேச்சுக்கு தானே. இப்ப நான் உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு 100 ரூபா தரணும்.
இந்த ஜம்காலத்தை வச்சுக்க, 100 ரூபாய் கொடு.
ஏங்க இதுக்கும் பேச்சுக்கு தானா?
ஒரு பேச்சுக்கு தானே, பின்ன என்ன பாட்டுக்கா? இப்ப நான் உனக்கு எவ்வளவு தரணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு 100 ரூபா தரணும்.
இந்த 100 ரூபாய் குடு, ஜம்காலத்தை குடு.
என்னங்க இது?
வல்லவனுக்கு வல்லவன், மோசக்காரனுக்கு மோசக்காரன். இந்த மண்டையை இன்னொருக்கா நல்லா மொட்டையடி. வரட்டுமா?
ஐயோ, போர்வை இலவசம், போர்வையை கொடுத்தேன் 50 கொடுத்தான். காஷ்மீர் 100, 100 கொடுத்தேன் காஷ்மீரை கொடுத்தான். காஷ்மீரை கொடுத்தேன் 100 கொடுத்தான். எதை கொடுத்தேன் எதை வாங்கினேன்? ஐயோ எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
வள்ளி மயிலு, வள்ளி மயிலு, என்ன நீ மந்திரிக்காம பாதியில வந்துட்ட?
மயிலே வள்ளி மயிலு வள்ளி. மந்திர கோல வீட்டுல வச்சு வந்திருப்பாயா?
அடடா, என்ன நீ காலை வேக வச்சுக்கிட்ட?
எல்லாம் சூப் போட்டு குடிக்கலான்னு சும்மாரியா.
நீ சும்மாரியா?
வேணுமுனே இப்படி காலை சுட்டு பொசுக்கிட்டாயா?
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஏன் காலை வேக வச்சுட்டு?
விவரம் தெரிஞ்சனால நான் மந்திரிச்சிட்டு இருக்கேன் முதலாளி. ஒருத்தருக்கு மூச்சு பிடிப்புன்னு சொன்னா அது மெய்யா இல்ல பொய்யான்னு என் கண்ணுக்கு தெரியாது, ஆனா காலுக்கு தெரிஞ்சிடும். இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க போலாம்.
எம்பிட்டு மஞ்சளையும் அம்பிட்டு வேப்பலையும் அம்மியில வச்சு மைய அரைச்சு தலையில வச்சு கட்டிக்க.
யோ,
இது கால்ல வச்சு கட்டிக்க.
எனக்கு வைத்தியம் தெரியும் முதலாளி.
அதானே உனக்கு போய் நான் வைத்தியம் சொல்றேனே. நீ சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற.
வெளியே வா சொல்றேன்.
இந்தாயா, சண்டை போடுறத இங்க போடாதீங்க, வெளியில போய் போடுங்க.
இரியா கிழவி என்னமோ சொல்லுது. நீ உப்பு போட்டு திங்கிற, நீ ஒண்ணுமே போட்டு திங்கிறது இல்ல.
வாயா நீ.
அந்த பொண்ணு அப்படி பொய் சொல்லி கூட்டிட்டு வரவானா அப்ப சொன்னல?
சொல்லலீங்க.
சொல்லல?
சொல்லலீங்க.
சொல்லல?
ஆமா சொன்னீங்க.
அந்த பொண்ணுக்கு என் மேல இருந்த கொஞ்சம் நஞ்ச நல்லெண்ணத்தையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டீங்களே.
அது நான் இல்லைங்க, இந்த ஆள் தாங்க.
அடச்சி, இப்படி நடக்கும் நாங்க எதிர்பார்க்கலீங்க. அந்த பொண்ணு அடிக்கடி இங்க வந்துகிட்டு போயிட்டு இருந்தா உங்களுக்குள்ள இருக்கிற இடைவெளி குறைஞ்சு கொஞ்சம் நெருக்கம் வந்துருமேன்னு தான்.
சும்மாரியா, நெருக்கம் வருது சுருக்கம் வருதுன்னு வெக்கத்தை விட்டு சொல்றேங்க துரை. ஊருக்குள்ள ஒரு மாதிரியா பேசிக்கிறது எங்க காதுல அரச புரசலா விழுதுங்க.
ஆமாங்க, பிரசிடென்ட் குடும்பங்கிறது போய் புரோக்கர் குடும்பம்னு வந்துருமோன்னு.
மோவா வந்துருச்சியா?
நாங்க பண்ணது தப்புன்னா உங்க கால்ல இருக்கிற செருப்பை கட்டி எங்களுக்கு ஆல்ரெடி அடிச்சிருங்க.
ஓ, அறிவு இருக்கா உனக்கு? அவர் போட்டிருக்கிறது செருப்பா பூட்ஸியா?
அடி வாங்குறது எதுல வாங்கினா என்ன விடு.
சரி சரி, ஒண்ணும் ஃபீல் பண்ணிக்காதீங்க.
ஆசை
இனிமேலாவது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா நடப்பீங்களா?
நடப்பீங்க லாவா. நாலு கால்ல பாஞ்சிர மாட்டோம்.
நாலு காலா?
பெரியவரே, உன் ரெண்டு காலையும் சேர்த்தாயா சொல்ற?
அது சரி.
வள்ளிமயில மறக்கிறத தவிர நீங்க வேற எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். ஏன் இந்த ஊரை விட்டே போக சொன்னாலும் நான் போயிடுறேன்.
ஏயா ஊரை விட்டே போறேங்கிறானே, போக சொல்லலாமா?
பத்தாது பத்தாது. இவன் அப்படி போனாலும் அவ இவனையே தான் நினைச்சிட்டு இருப்பா. அவ மனச மாத்துறதுக்கு தானே இவனை நாம இங்க வர சொன்னோம்.
ஆமா ஆமா, இங்க பாருப்பா, உன் வாழ்க்கையில நீ கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வசதி எல்லாம் ராஜா கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன்.
நீ கொடுக்க முடியாத வாழ்க்கைய அந்த பொண்ணுக்கு அவன் கொடுக்க தயாரா இருக்கிறான். அதையும் நினைச்சு பாரு.
ஆமா, இத பாரு, நீ வள்ளி மயில் கிட்ட சொல்லி உன்னை மறந்துட்டு அவனை கல்யாணம் பண்ணி சொல்லு. நீ சொன்னா கேப்பா.
நான் ஒண்ணு சொல்றேன்,
ஒண்ணுதான் சொல்லணும்.
தப்பா நினைக்காதீங்க. அதை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க சொல்றத என்னால செய்ய முடியும்.
<laughs> தப்பா எடுத்துக்கிட்டா என்ன தம்பி, தென்னடி மண்ணடியா பழகி இருக்கிறோம், என்ன செய்யணும் சொல்லு.
உங்க சம்சாரத்தை உங்களை மறந்துட்டு அவரை ஏத்துக்க வைக்க உங்களால முடியுமா?
இத நான் சொல்லி கொடுக்கல, அவனா சொல்றான்.
நான் வந்து நம்புறப்பா. செல்வராச, நீ என்னப்பா சொல்ற? அவ நான் தாலி கட்டின பொண்டாட்டிப்பா, இவ அப்படியா?
நிச்சயமா தாலின்னு ஒண்ணு அவ கழுத்துல கட்டளை தவிர அவளை பொண்டாட்டியத்தான் என் மனசுக்குள்ள நினைச்சுட்டு இருக்கிறேன்.
நீ எங்கேயோ இருப்பேன்னு நினைச்சேன், நீ எங்கேயோ இருக்கிற. இது சரிப்பட்டு வராது. கோத, காபி தண்ணி ரெடியா?
என் தங்கம், ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், அண்ட சராசரமும் ஆடி போச்சு. ஆனா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
என்ன?
உதாரணத்துக்கு அவர் பொண்ண சொல்லிருக்க கூடாது. இவன் முடியே சரியில்லை.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
ஐயா இந்தாங்கய்யா.
என்னடா கும்பலா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஐயாக்கு ஒரு விண்ணப்பம் எழுதியிருக்கோம்.
அதான் நேர்லயே வந்துட்டீங்களே, சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துணி துவைக்க ஆத்துக்கு போறது வழக்கம். அன்னைக்கு மட்டும் சின்னம்மாவை பாடக்கூடாதுன்னு இதை கேட்டிருக்கோம்.
என் பொண்ணு யாருக்காகவும் பாடுறதை நிறுத்த மாட்டா.
அவங்க பாடுறதை நிறுத்தலைன்னா நாங்க ஆத்துக்கு போக மாட்டோமா?
போகாதீங்க. என்ன இப்போ
அறிவு கட்டவள, அவனுங்க ஆத்துக்கு போறா ஊர் நாடுடே. டேய் நீங்க போங்கடா, அவ பாடாம நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க
ஐயா.
ஏங்க, நம்ம பொண்ணு எவ்வளவு அழகா பாடுறா, உங்களுக்கு கொஞ்சமாவது ரசிக்க தெரியுதா?
ஓ மக பாடுற பாட்டை நீ அந்த கழுதை நாட்டி வச்சுக்கணும்.
ஆமா.
பிரசிடென்ட் ஐயா வணக்கம்.
வாயா வானாயனா உட்காரு.
என்னங்க இதெல்லாம்?
அது கிடக்குது கழுத. என்ன திடீர்னு இந்த பக்கம் காத்தடிக்குது? வழக்கமா கார்மேகம் விட்டு பக்கம் தான் காத்தடிக்க.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா அவன் ஒரு சில்லற பையங்கிறத இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவனை பத்தி என்ன சொன்ன?
சில்லற பையன்.
அதுக்கு மேல பேசப்படாது. கோதே வராதவ வந்திருக்காக, வடக்கோழி அடிச்சு கொண்டு போய்.
ஆமாண்ணே, கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட தாம வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
ஏங்க, ஒருத்தட்ட கடன் வாங்கினா ஒழுங்கா திருப்பி கொடுக்கணும்ல. வாழை காட்டினா தலையை காட்டுறது இல்ல, தலையை காட்டினா வாழை காட்டுறது இல்ல. ஒளிஞ்சுக்கிட்டே திரிஞ்சான். நேத்துக்கு கோழி குஞ்சு அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கிட்டான்ல, 4 பேருக்கு மத்தியில மானத்தை வாங்கிட்டான்ல. இவனுக்கெல்லாம் சேர்றப்பட்ட ஒரு கேடு.
தப்பு பண்ணிட்டேன் கோதே, தப்பு பண்ணிட்டேன்.
என்னங்க என்னாச்சு?
வடக்கோழி எடுத்து கிடப்புல போடு, வான்கோழி எடுத்து தாறுமாறா சமையல் பண்ணு.
ஏங்க இப்படி செஞ்சா என்ன?
எப்படி?
வான்கோழிய குழம்புல விட்டுட்டு வடக்கோழிய வறுத்து போடுறேன்.
சொல்லாதே, செய் போ.
நொடியில செஞ்சிடுறேங்க.
வாயா வானாயினா, கார் மேகத்தை பத்தி ஏதாவது சொல்லு.
அடே அடே, வர வர வீட்டுக்குள்ளேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
இப்பெல்லாம் கடையில குடிச்சா போலீஸ் புடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் தெரியாத நீ எனக்கு அப்பா இருக்கிறிய.
ஓஹோ, அவ்வளவு காலம் ஆயிட்டனா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா நான் உன் தயவுல வாழறேன் பாரு, நீ இப்படிதான் பேசுவ. ஏண்டா தங்கச்சியோட சலங்கையை காணாமடா?
அது பெரிய கொஞ்சம் சலங்க, அதுக்கு நீ வக்காலத்து வாங்க வந்துட்டியா?
அண்ணே, அது உனக்கு எப்படியோ, என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சலங்கதான்.
என்ன பொறுத்த வரைக்கும் அது கெஞ்சும் சலங்கு தான். அடகு வையி அடகு வையின்னு கெஞ்சிச்சு. ஆட்சி கட்டு அடகு வச்சேன், சாராயத்தை வாங்கினேன், கப்பு கப்புன்னு அடிச்சிட்டு இருக்க.
பாத்தீங்களாப்பா, நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
நீ ஏமா அழற? அவன் வச்சுட்டா நான் திருப்பி தரேன். டான்ஸ்ல ஒரு நாளைக்கு உன்னை கேபி சுந்தராம்பா மாதிரி ஆக்கல, நான் உன் அப்பன் இல்ல.
ஏன் கொஞ்ச நாளைக்கு சித்தப்பனாரு?
வாய மூடுறா.
முதல்ல உன் கிழிஞ்ச வாய மூடு.
நீ வாமா.
அப்போய் நான் நிச்சயமா கேபி சுந்தரமல் ஆயிருவேனா?
என்னம்மா? வயசானா எல்லாருமே ஒரு நாளைக்கு கேபி சுந்தராம்பாள் ஆக வேண்டியதுதான்.
அடடே வாயா வானாயினா, என்ன காலையில இருந்து ஆளையே காணோம், காத்து அந்த பக்கமா அடிச்சிருச்சோ?
சரியா சொன்னீங்க. நான் நேரா அங்க இருந்தா வரேன்.
எந்திரா எந்திரா மேல. ஏண்டா பிஞ்ச தலையா, என் பரம எதிரி அவன், அவன் வீட்டுக்கு போனேன்னு என்கிட்டயே கூசாம சொல்றியா?
அட நீங்க ஒண்ணு, எதிரி நம்ம பத்தி என்ன நினைக்கிறான்னு உணவு பார்க்கத்தான் போனேன்.
ஆமா, நான் புதுக்கோட்டை மகாராஜா, அவன் ஆற்காட்டு நவாப்பு. யானைப்படை எவ்வளவு குதிரைப்படை எவ்வளவுன்னு உழவு பார்க்க போனீங்களாக்கு. அவன் ஒரு ஜிப்பா, நான் ஒரு சட்டை.
யானைப்பட குதிரைப்பட யாருக்குங்க வேணும்?
பின்ன உன் உடம்புல இருக்கிற படையே போதுங்கிறியா?
அவன் வீட்டுல இன்னைக்கு கழுதப்படை நுழைஞ்சிருச்சு. அது தெரியுமா உங்களுக்கு?
என்னைய சொல்ற? சொல்லு.
ஊத்துங்க சொல்றேன்.
எச்சி பரவாயில்லையா?
பரவாயில்ல, உங்க எச்சி தானே.
இந்தா. ஆக சலவ தொழிலாளிங்க எல்லாம் சேர்ந்து அவன் மானத்தை வெளுத்து கட்டிட்டாங்கன்னு சொல்லு.
இல்லையா பின்ன?
யோ வானாயினா, இவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொன்ன உன்ன நான் சும்மா விட போறதில்ல. சமைச்சதை தூக்கி சாக்கடையில கொட்டி புட்டு புடதடலா ஒரு விருந்து நடத்தி புடுறேன்.
ஏங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு சாராயத்தை ஊத்தும்போது கலகலன்னு ஒரு சத்தம் வருது, அது என்னங்க?
அதுதான் சலங்கை ஒலி.
இந்த காருக்கு சொந்தக்காரன் மெட்ராஸ்லயே பெரிய பணக்காரனாப்பு, ஏகப்பட்ட சொத்து தேருமா.
7-8 மில்லு இருக்குதான். 100 ரூபாய் நோட்டெல்லாம் கட்டு கட்டா வச்சிருக்கானாப்பு.
கும்பிடுறோங்க.
கும்பிடுறங்கோ.
ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? போகலையே.
சும்மா உதவி செய்யறதுக்கு.
ஆமா, நாங்க மட்டும் என்ன இவருக்கு உபத்திரவம் செய்ய வந்தா அதெல்லாம் நாங்க பாத்துக்கோ. போவலியே எங்கிட்ட கூடு.
பணம்.
சரி, அவர்கிட்ட கூடு.
இங்க வை, இங்க வை. போகலையே, போ.
மறுபடியும் கும்பிடுறங்கோ.
மறுபடியும் கும்பிடுறங்க.
பாவம், ஏன் உங்களை போக சொல்லிட்டீங்க?
இதுங்க எல்லாம் கஞ்சி கலையிற கேசுங்க. முதல்ல உங்களுக்கு உதவி பண்றேன்ட்டு வரும், அப்புறம் அதுங்களுக்கே உதவி கேக்கு. அதனாலதான் நைஸா கட் பண்ணேன்.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
சொல்றாங்க. என் பேரு வேலாயுதம் பிள்ளைங்க, இந்த ஊர் பிரசிடென்ட்டுங்க.
நான் அதை விட ஒருபடி மேல இங்க எக்ஸ் பிரசிடென்ட். என் பேரு கார்மேக சேர்வை பெக்ஸ்.
எக்ஸ். உங்களை பத்தி பேப்பர்ல படிச்சோம். இவ்வளவு சின்ன வயசுல தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரு பெரிய தொழிலதிபர்னு கேள்விப்பட்டதும் உங்களை பார்க்காமயே உங்க பேர்ல ஒரு பாசம் பரிவெல்லாம் வந்துச்சு வச்சுங்களேன்.
இவ்வளவு பெரிய மனுஷன் இந்த சின்ன ஊர்ல ஒரு சிக்கல்ல மாட்டிட்டீங்கன்னு உடனே உங்களுக்கு உதவி செய்யலாம்னு ஓடி வந்தோம்.
தப்பா எடுத்துக்காதீங்க, மாலையோட வரணும்னு தான். ஆனா மாலை கிடைக்கல.
பொய் சொல்றாருங்க, இந்த ஆள்கிட்ட மாலை வாங்க காசு இல்ல.
எக்ஸ்.
நீங்க உதவின்னு சொன்னதும் தான் ஞாபகம் வந்தது. பணம் தர்றேன், கொஞ்சம் பக்கத்து ஊர்ல இருந்து மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து என் கார் ரிப்பேர் பண்ண முடியுமா?
முடியும்.
மாவா, நீங்க காலால சொல்ற வேலைய ஏன்னா இந்த ஆளுக்கு தலை காலி.
இவன் தலையால செய்வான். இருந்து என்ன பிரயோஜனம்?
யோ பையா, இந்த பாரு, அந்த ராஜா ஒரு பணம் காய்க்கிற மரம். அவனால நம்ம ரெண்டு பேருக்குமே ஆதாயம் இருக்கு. அதனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விரோதத்தை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி போடுவோம்.
அப்படிங்கிறியா?
ஆமாங்கிறேன்.
ஆமாயா, என்ன பத்தி உங்ககிட்டயும் உன்னை பத்தி எங்கிட்டையும் புரளி பேசுறவங்களுக்கு சோறு போட்டு அழிஞ்சு விட்டோம்யா.
அதுக்கு தான் சொல்றேன், விட்டதை பிடிக்கிறதுக்காக கொஞ்ச நாளைக்கு ஒத்துமையா இருப்போம்.
கரெக்ட். அப்ப நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டோம். கை கொடு.
யோ கண்ணாடி, பண்ணு மேல உட்கார்ந்த மாதிரியே இல்ல.
என்ன எக்ஸ்? ஆமா தூளு.
அடோச்சுக்கா.
நீதான் எக்ஸ். என்ன அவன் கதவை தந்து விடாம போயிட்டான்.
என்ன கதவை திறந்து விட போறான்?
நம்ம ஊர் வண்டி தான் நமக்கு தெரியும்.
கால விடாத, ஏதோ மாட்டிக்க போகுது.
அதெல்லாம் மாட்டிக்காது, நீ ஜாக்கிரதையா. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்?
உள்ள இருக்கிறவங்க மட்டும் தெரியுது.
ஏய் மெக்கானிக்கே, கதவை திறந்து வந்து.
மெக்கானிக்கா வந்து கதவை திறந்து விடுப்பா. குப்புன்னு வேர்க்குது இல்ல. பாப்பா, ஏ பாப்பா. அப்பாடி, மெக்கானிக்கன் கதவை திறந்து விட்டான்ப்பா.
காரு காரு ரிப்பேர் பண்ணி கொண்டாந்துட்டோம். புது கார் மாதிரி இருக்கு, வந்து பாருங்களேன்.
நீங்க சொன்னா சரி மிஸ்டர் கார்மேகம். இதுல ஒரு 1000 ரூபாய் எடுத்து மெக்கானிக் கொடுத்துருங்க.
என்ன தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம், கொஞ்சம் லேட்டாக நீங்களே எண்ணி கொடுத்துருங்க. தப்பா நினைக்க கூடாது, எல்லாம் நோட்டா வச்சிருக்கீங்களே. டீ குடிக்கணும்னா சில்லறைக்கு என்ன பண்ணுவீங்க?
யோ சொல்ற பேசாம துரை, இன்னும் குளிக்காம இருக்கிறீங்களே.
நீ தினம் குடிக்கிறியாக்கும்?
யோ உடம்புக்கு ஏதாச்சும்
மெக்கானிக்கா ஐயா 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னால நீ கார் ரிப்பேர் பார்த்து 1000 ரூபாய் வாங்கியிருக்கிறியா?
இல்லைங்க,
இந்த 1000 ரூபாய் உனக்கு தகுமா?
தகாதுங்க.
மனசாட்சியோட சொல்லணும்.
இதை நீங்க வச்சுங்க.
அதான் வேணும்.
சொல்லுங்க துரை.
பெருசா ஒண்ணும் இல்ல, இந்த கார் ஆக்சிடென்ட் ஆனதுல முதுகுல கொஞ்சம் மூச்சு பிடிச்சிருச்சு, அதான் எழுந்துக்க முடியல.
5 நிமிஷம் மூச்சு பிடிப்பு பஞ்சாப் பறக்க நான் ஆள் கூட்டிட்டு வர்றேன்.
ஏன் நாங்க கூட்டு வர மாட்டோமா?
நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து கூட்டிட்டு வாங்க, என் முதுகு வலிக்கு போனா சரி.
துரை சொன்னா சரிதான். வாயா.
போயா.
மெக்கானிக்க எனக்கு எனாமா 100 ரூபாய் கொடுத்திருக்கான். அத நீங்க வச்சுக்கிறீங்களா இல்ல நான் வச்சுக்கிட்டுமா?
நீங்களே வச்சுக்கங்க.
அதான் அதான்.
வள்ளி வள்ளி வள்ளி,
மயிலு மயிலு மயிலு, என்ன
மன்னிச்சுக்கோங்க முதலாளி, என்ன அதிசயமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
இப்ப நாங்க சோர்ந்து வந்திருக்கோம்.
நம்ம ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் வீட்டு பிள்ளை வந்திருக்கு, அதுக்கு மூச்சு பிடிப்பான், நீ வந்து வந்திருக்கணும்.
இப்ப நீ எந்திரிக்கணும்.
நீங்க கூப்பிட்டு நான் வராமையா இருக்க போறேன்? வாங்க
கண்ணாடி அள்ளிக்கோ.
வா
ஏன் ஆட்ட கூப்பிடுற?
அம்மாயி, மந்திரிச்சிட்டு வந்துடுறேன்.
வா வள்ளி மயிலு, பயப்படாத, மிரளாத.
வா மயிலு வள்ளி, வெக்கப்படாத, உருளாத.
ஆண்டவரே,
யோ சைடு வாங்குறிய துரை.
இந்த ஊர்லயே நம்ம மூச்சு பிடிப்புன்னா இவங்க தான் டாக்டர்.
ஏன் இந்த வட்டாரத்திலேயே சுளுக்குன்னா
இவங்களை பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியலையே.
தர இது லோக்கல் டாக்டர்.
துரை, நீங்க குப்புற படுங்க, அப்புறம் பாருங்க கதைய.
தரையிலையா?
நீங்க தரையில படுக்கிறதா?
பின்ன நீ படத்துக்கு போறியா?
எக்ஸ் படுங்க படுங்க.
யோ விரியா பத்தா பத்தா வாமா, வந்து உன் கால் வரிசையை காட்டுமா.
ஆண்டவனே, இனிமே நீங்க எந்திரிக்கலாம். மத்த பிடிச்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
மார்வலஸ்.
இந்த ஊர்ல வயர்லெஸ் எல்லாம் கிடையாதுங்க.
இல்ல இல்ல, மூச்சு பிடிப்பு சரியா போச்சுன்னு சொன்னேன். உங்க பேரு?
வள்ளி மயில.
வள்ளிமயில். Nice name. இந்தாங்க. Sweet girl.
No no, அது ஆடுகள்.
என்ன சொல்றீங்க?
ஸ்வீட்னா முட்டாயி, கேளுன்னா பொண்ணு. நீங்க வள்ளி மயில முட்டாய் விக்கிற பொண்ணுன்னு சொல்றீங்க. இல்ல, அது ஆடு மேய்க்கிற பொண்ணு, அதனால ஆடு கேளுன்னு நான் சொல்றேன்.
பழைய பிரசிடண்ட் புது பிரசிடண்ட் ஏன் இப்படி ஓடி வர்றாங்க? என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
என் வேஷத்தையே மாத்தி விட்டியே. சின்ன வயசுல நிக்கர் போட்டது இப்ப போட வந்துட்டியே
ஏங்க இப்படியே ஓடிட்டு இருந்தா அதுக்கு ஒரு முடிவு இல்லையா?
இதுக்கு பேர் தான் ஜாகிங்.
அப்படின்னா
ஜாகிங் என்ன உடற்பயிற்சி. நான் பண்ற மாதிரி பண்ணுங்க.
நீங்க சின்ன வயசு, நாங்க அப்படியா?
என்னங்க மூச்சு வாங்குதா?
யார் சொன்னது? நான் 100 மைல் கூட ஓடுவேன். இன்னைக்கு முடியாது, நான் பேதி மாத்திரை சாப்பிட்டு இருக்கேன், வயித்த கலக்குது. என்னையா அது கூட வந்தவங்களை விட்டுட்டு ஓடுறான்?
அது அப்படித்தான். அவன் சொல்ற மாதிரி கேட்கலன்னா நாம சொல்ற மாதிரி அவன் கேட்க மாட்டான். இப்ப என்னையா பண்றது?
இப்படி நம்ம குறுக்க வயக்காட்டு வழியா விழுந்து ஓடுனா அவன் அப்படி வருவான், கப்புன்னு அமுக்கிடலாம்.
ஏதோ பேதி மாத்திரை சாப்பிட்டேன்,
ஓடுறது வயக்காடு தானே, ஒண்ணும் தெரியாது, ஓடியா.
அது வந்து சரிதான். ஏம்மா, நீ தான் பெரிய மனசு பண்ணி அந்த ராஜா பையில கல்யாணம் பண்ணிக்கணுமா?
அந்த ராஜாவுக்கு நீங்க என்ன கூஜாவா?
போங்க, வாங்குற காசுக்கு ஆடுனது போது. இன்னைக்காவது குளிங்கடி.
நீங்க என்னதான் ஆடினாலும் சரி பாடினாலும் சரி, அந்த ராஜாவுக்கு என் மனசுல இடம் கிடையாது, கிடையாது, கிடையாது.
ஐயோ,
என்ன அந்த பொண்ணு ஆணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போறா.
ஒருவேளை தங்கச்சியா இருப்பாளோ?
ஏய்யா இதுல தோத்து போயிடுமா?
தோக்க மாட்டோம், தோக்க மாட்டோம், தோக்க மாட்டோம். துரை துரை, சின்ன துரை, சின்ன துரை, ஒரு சந்தோஷமான செய்தி.
என்ன?
இப்போ உங்க கனவு கண்ணி வள்ளி மயிலு இங்க வரப்போறான்.
உண்மையாவா?
ஆனா நீங்க கொஞ்சம் குப்புறப்படுக்கணும்.
என்ன சொல்றீங்க?
மறுபடியும் உங்களுக்கு மூச்சு புடிச்சிருக்குன்னு ஒரு பொய்ய சொல்லி அந்த பொண்ணை கூட்டிட்டு வர போயிருக்கான் உத்தராட்சி கொட்டை.
நடிக்க சொல்றீங்களா?
10 பேரை அடிக்க சொன்னா நீங்க யோசிக்கலாம். நாங்க நடிக்கத்தானே சொல்றோம். சின்ன துரை, அவ கிராமத்து மின்னல், பட்டுன்னு காதல் வந்துராது. சிட்டுன்னு நீங்க உட்கார சொன்னாலும் உட்கார்ந்துட மாட்டா. அப்படி ஒரு கூச்சம்.
நான் அவகிட்ட ரசிக்கிறது அதைத்தானே.
இப்படி ஒரு 2-3 நெருக்கமான சந்திப்பு ஏற்பட்டா அவ கூச்சம் கோவிந்தா. அப்புறம் அவ மடி மீது தலை வைத்து விடிய விடிய நீங்க என்ன வேணாலும் எழுதலாம்.
ச்சே, நீங்களும் உங்க ரசனையும்.
ஆண்டவனே,
தள்ளிட்டு வந்துட்டா வெள்ள மிச படுங்க. எப்படி கையில காலில் விழுந்து தான் கூட்டிட்டு வந்திருப்பான். குப்புறப்படுங்க.
வள்ளிமயிலே வா வா. ஓ பாத்தியா, ஆண்டவன் காலையில இருந்து மூச்சு பிடிச்சிட்டு தவியா தவிக்கிறாரு.
பண்ணுமா மந்திரம்?
அவ ஏன் ஓடிட்டா? நாம நடிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டாளா?
ஆண்டவனே வந்து
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எதையோ வச்சுட்டு வந்துட்டா, எடுத்துட்டு வர போயிருக்கா. நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் கூட்டி வந்துடுறோம். கொட்டை போயா. நீ போ, வெளியில வந்து கல்லாலே அடிக்கிறேன்.
வாயா.
ஏம்பு இம்புட்டுக்கார எங்கிட்டு போகுது?
ஆனா அது ஒண்ணும் இல்ல. இப்ப அந்த சிங்கப்பூரார் பங்களாவை அந்த பணக்கார ராஜா 1க்கு 2 விலை கொடுத்து வாங்கி அங்கதான் தங்க போறாராம். அம்புட்டு அங்கதான் போகுது.
ஏய் இந்தப்பா பீரோவை பாத்தே இருக்க.
யோ, அது பீரோவா? தெரிஞ்ச மாதிரி பேசுறிய. அது பணம் வைக்கிற பொட்டகமையா?
அறிவு இருக்கா அவனுக்கு? பணம் வைக்கிற பட்டகமா இருந்தா ஏன் உயரலாம் தொங்குதே?
அது ஒன்ன மாதிரி ஆளுக்கு திருட வந்தா சாக்கு அடிக்கிறீங்க.
எக்ஸ்.
சரி பெக்ஸ், சீக்கிரம் குடிச்சிடலாங்க, ரொம்ப நேரமா கையில புடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, கஷ்டமா இருக்குதுங்க.
மிஸ்டர் கார்மேகம், குடிக்கிறதுக்கு முன்னாடி சியர்ஸ் சொல்லணும்.
அப்படின்னா
உங்க கிளாஸ் கொடுங்க. இதுக்கு பேரு தான் சியர்ஸ். எங்க நீங்க ரெண்டு பேரும் சியர்ஸ் சொல்லிக்கீங்க.
ஏங்க அப்படி சொல்லிட்டு உடனே குடிச்சிடலாம்ல?
ஓ, தாராளமா.
கண்ணாடி நீ ரெடியா?
நான் ரெடி முதலாளி. நாங்க அது செய்யணும்னா நீங்க 1 2 3 சொல்லணும்.
Okay, ready, 1 2 3.
ஐயோ அம்மா கொட்டி போச்சே.
ஐயோ, எல்லாம் கொட்டி போச்சே.
துரை, இந்த சேசு போஸ் எல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். இப்ப நான் கலக்கிட்டு ஒரு அடி கப்புன்னு அடிச்சுக்கிட்டுமா?
ஓ எஸ்.
ஏன் முதலாளி, உங்களுக்கு கூட இந்த பழக்கம்லாம் உண்டா?
இது விஸ்கி இல்ல, வெறும் ஆரஞ்சு ஜூஸ். எனக்கு குடிப்பழக்கம்லாம் கிடையாது.
முதலாளி, நான் கேக்குறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. பட்டணத்துல அவ்வளவு வசதியை விட்டுப்புட்டு இந்த பட்டி காட்டுல இந்த பங்களாவை வாங்கி இதுல குடியிருக்க போறேன்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்களா?
நம்ம ரெண்டு பேருக்கு தண்ணி வாங்கி கொடுக்கத்தா.
மிஸ்டர் வேலாயுதம், பட்டணத்துல எனக்கு பல வசதிகள் இருந்தாலும் நான் ஒரு கோடீஸ்வர அனாதை. எனக்கு அங்க கிடைக்காத ஒரு நிம்மதி இந்த கிராமத்துல கிடைச்சிருக்கு. இருண்டு போன என் வாழ்க்கையில ஒரு மின்னலை நான் சந்திச்சேன். அதனால இனிமே நான் இந்த கிராமத்திலேயே தங்க போறேன், உங்க கூடவே, உங்கள ஒருத்தனா. என்ன மிஸ்டர் கார்மேகம்? Velayudham, mister Velayudham.
ஆண்டவனே, சொன்னா நம்ப மாட்டீங்க. படுக்கையில இருந்து எந்திரிச்ச உடனே உங்க பாதங்களை என் மனசுல நினைச்சு தொட்டு கும்பிட்டுட்டு தான் வேற வேலையை பார்ப்பேன்.
Is it
நான் அதை விட ஒரு படி கீழேங்க. உங்க கால் தூசிக்கு வணக்கம் சொல்லிட்டு தான் கண்ணையே முழிப்பேன்.
மார்வலஸ்?
ஓ, அந்த லெஸ்ஸா?
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு பிசினஸ் பேச போறேன்.
ஐயோ, விக்கிறதுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லையே.
அதான் நான் இருந்த மான மரியாதை கூட வச்சுட்டோமே.
எக்ஸ்
பெக்ஸ்,
நான் வள்ளிமயில நேசிக்கிறேன், அதே மாதிரி அவளும் என்ன நேசிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல அவளை தவிர வேற எதையுமே நான் பெருசா நினைக்கல. அவ மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா என்னோட சொத்து சுகம் அத்தனையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு போட்டுக்கிற பேண்ட் சட்டையோட நான் வெளியே போக தயாரா இருக்கேன். அவ கை பிடிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? அவ என்னை பார்த்து I love you சொல்லுவாளா?
அது சொல்லாதுங்க.
ஏன்?
அந்த புள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க. அதுக்கு பதிலா நான் சொல்லட்டுமா?
அவளை மட்டும் அந்த மூணே மூணு வார்த்தையை சொல்ல வச்சிட்டீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு லட்சம் ரூபாய் தரேன்.
ஆண்டவனே, அப்படின்னா மொத்தம் 3 லட்சமா?
ஏன்?
யோ, ஆளுக்கு ஒன்றரை. யோ கண்ணாடி, இந்த காரியத்துல பணம் வருது, நீ மட்டும் தனியா குதிச்ச சரிப்பட்டு வராது. ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்வோம்.
யோ கார்மேக சேர்வே, அந்த 1.5 லட்சம் என்ன கண்ணை சிமிட்டி சிமிட்டி கூப்பிடுதியா?
யோ, அதே 1.5 லட்சம் என்ன காலை சுரண்டி சுரண்டி கூப்பிடுதியா? புறப்படுவோமா? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
கெட்ட காலம் விலகுது, கெட்ட காலம் விலகுது.
குடுகுடுப்பக்காரனுக்கு போடுறதுக்கு ஒண்ணுமில்ல, போங்கயா.
புனாத்தா
அட என்னத்தா?
அடடே, நீங்களா? என்னையா அது சின்னாளப்பட்டி போட வைக்கிற மாதிரி வந்திருக்கீங்க?
அடச்சே, யார பார்த்து சின்னால பட்டிங்கிற? அத்தனையும் காஞ்சிபுரம் பட்டு போடவ.
பனாரஸ்.
இத வரேன்.
உட்கார் உட்கார்.
ஆமா, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி மாதிரி சண்டை போட்டுக்குவீங்க, இப்ப ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்களே என்ன?
அத விடு. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கே.
யோ பெருசு, இதுக்கு தான் விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமா அவுத்து விடுனே. நீ முழுசா அவுத்து விட்ட. கிளை பாரு, வாய பொழந்துருச்சு. வாய பாரு, புல்டோசர் மாதிரி இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாவே சொல்றேன். கேள்வி, நம்ம ஊர்ல பெரிய வீடு இருக்க, அதுல ராஜான்னு ஒரு தம்பி இருக்காரு, தெரியும்ல?
தெரியுமாவாவது கோடீஸ்வர வீட்டு பிள்ளையாச்சா?
அந்த கோடீஸ்வரனை நீ இந்த குடிசைக்குள்ள இருந்துட்டு உண்ணு உண்ணு உண்ணுன்னா போது ஓடி வந்துருவான்.
என்னையா சொல்றீங்க? மந்திரம் கிந்திரம் போட்டு நாய் ஆக்கிவிட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல கேள்வி.
சும்மா கிடையா பெருசு. காட்டுக்கு போனா மேட்டுக்கு போறது, கழனிக்கு போனா பழனிக்கு போறது. விஷயத்தை நேரடியாவே சொல்லியா?
சரி, நேரடியாவே சொல்லி போறேன்.
பார்த்து அருவாமனையில அறுத்துக்காத.
கேள்வி, அந்த ராஜா தம்பிக்கு உன் பேத்தி மேல ஒரு கண்ணு,
இன்னொரு கண்ணு
ஓ மேல அரஞ்சனா பாரு, அம்மிக்கல் மாதிரி ஆகி போயிடுவேன். ரெண்டு கண்ணுமே உன் பேத்தி மேலதான். அதாவது கா கா
சுத்தி வளைக்காம சுருக்கமா லவ்னு சொல்லுவீங்களா?
யோ கிழவி எம்மே இத பாத்தியா?
டபுள் எம்ஏ. இத பாத்தியா? இதெல்லாம் ஆரம்பம் தான். வள்ளி மயில தம்பிய விரும்ப வச்சுட்ட நீ கோட்டீஸ்வரி.
நீ நெல்லுக்காய போடும் போது மேய வர்ற கோழிய கல்லால் அடிக்க மாட்ட, காதுல கிடக்கிற வயிற கம்மலை கழட்டி தான் அடிப்ப.
கார்ல போவே, பன்னீர்ல குளிப்ப,
கப்பல்ல திரும்புவ, பசும்பால்ல பல்லு விளக்குவ. கிழவி குளோஸ்.
கிழவி கண்ண தொற.
என் பேத்தி எதுல பல்லு விளக்குவா?
நீ வச்ச அந்த மிச்ச பால்ல தான்.
நீங்க சொல்ல சொல்ல எனக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா இது அந்த கழுதிட்ட சொன்னா என் குறவளை நெரிச்சு கொன்னு விடுவா.
ஐய, அவ உன் பேச்ச கேட்க மாட்டாளா?
அது ஏன் கிழவி அப்படி?
ஏன் சொந்தக்காரன்னு ரெண்டு முடிச்ச வைக்க பசங்க வந்து பண்ட மாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு போயிட்டானுங்க. அதுல இருந்து என் பேச்ச மதிக்கிறதே இல்ல.
பெருசு எடுத்து போட்டி முடியா அரைச்சி வாய் மூடு.
எக்ஸே, நேரடியாவே வள்ளி மயிலுகிட்ட மோதிடலாங்கிறியா?
பின்ன இதுக்கு இன்னொரு புரோக்கரா வைக்க முடியும்.
அது சரி.
இளவட்ட பெண்களுக்கு இப்போ இந்த காலத்துல இஷ்டப்படி மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம் இல்லையோ? நான் பார்த்த பிள்ளையாண்டன் ஆளுற அழகன், அறிவில மன்னன். அம்மா நீ சம்மதிச்சுட்டுன்னு வை, அதிர்ஷ்டம் உன் பக்கம் அம்மா.
இத பாருங்க ஐயரே, நீங்க எந்த மகராசனை சொன்னாலும் சரி, அவனை நான் கட்டிக்க மாட்டேன், கட்டிக்க மாட்டேன், கட்டிக்க.